ஹாய் கைஸ், வணக்கம். நீங்கள் ஒரு அழகான வீடு கட்டணுமா, இல்லை உங்கள் குழந்தைய ஒரு நல்ல பெரிய படிப்பாக படிக்க வைக்கணுமா? அதுக்கு தான் இப்போ ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சூப்பரான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஒன்றுமே கிடையாது, ஒரு அழகான சிறு சேமிப்பு. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த சிறு சேமிப்பு அதை எப்படி செய்கிறது அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதுக்கு தான் இருக்கவே இருக்குது நம்ம ஊர் போஸ்ட் ஆஃபீஸ். நீங்கள் இதுக்குன்னு எதையும் தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஊரிலே, நீங்கள் இருக்கக்கூடிய ஊர்லேயே ஒவ்வொரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். அந்த போஸ்ட் ஆஃபீஸ் போங்க. உங்கள் பேரிலோ அல்லது உங்களுடைய குழந்தைங்க பேரிலோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் மாதம் மாதம் 500 இல்லை 1000, உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் எதுவோ அதை மாதம் மாதம் சேமிப்பு பண்ணுங்கள். நீங்கள் நினச்சதை உடனே பெறுவீர்கள். இதுதான் சிறு சேமிப்புக்கான எளிய வழி. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய வீடியோவுக்கும் மறக்காமல் உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் கொடுங்க. நன்றி, வணக்கம்.